திரைத்துறையில பல பேருக்கு காதல் அனுபவங்கள் பல நடந்திருக்கு. அதே போல ஜெயலலிதா வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது பெரும்பாலும் தெரிஞ்ச விஷயம் என்றாலுமே சில தெரியாத விஷயங்களை நமக்காக பகிர்ந்திருக்கிறார் பிரபல பத்திரிகையாளரான டி வி சோமு. ஜெயலலிதாவை பிரபல நடிகர் சோபன் பாபுடன் சேர்த்து பல கிசுகிசுக்கள் வந்தாலுமே பத்திரிகையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பத்தி கண்டபடி எழுதியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதன் ஆரம்ப விதை எங்கிருந்து உருவானது என்பதை சோமு விவரித்து கூறியிருக்காரு. அதாவது ஜெயலலிதா நடிக்க வந்து ஐந்து வருடங்கள் கழித்து மிகவும் பிரபலமான நடிகையாக மாறியிருக்காங்க. அந்த நேரத்துல சோபன் பாபு சிறு சிறு கதாபாத்திரங்கள் தான் நடிச்சிட்டு இருந்தாராம். ஜெயலலிதாவின் திரைப்படங்களை பார்த்து அப்பவே சோபன் பாபுவிற்கு ஜெயலலிதா மீது ஒரு ஈர்ப்பு வந்ததாம். தெலுங்குல வீர அபிமன்யு என்ற திரைப்படத்திற்காக சோபன் பாபு முதல் முதல்ல ஹீரோவாக ஒப்பந்தமாகியிருக்காரு. அவருக்கு ஜோடியாக ஜெயலலிதாவை அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஒப்பந்தம் செய்துவிட்டு அதை சோபன் பாபுவிடம் தெரிவித்துவிட்டு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் தொகையும் கொடுத்துவிட்டு போயிட்டாராம். ஆனால் நாளாக நாளாக அந்த படத்திற்காக சோபன் பாபுவை அழைக்கவே இல்லையாம். இவர் நேராக அந்த தயாரிப்பாளரிடம் சென்று நடந்ததை விசாரித்திருக்காரு. அப்போது ஜெயலலிதாவின் அம்மா சந்தியா சோபன் பாபுவுடன் நடிக்க விருப்பமில்லை என்று சொல்லிட்டாங்களாம். இதை கேட்டதும் சோபன் பாபுவிற்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சாம், ஆத்திரமும் வந்துதாம். இதை சோபன் பாபு அவருடைய கட்டுரையில எழுதியிருக்காராம். அதன் பிறகு இருவரும் தனித்தனியாகவே படங்களை நடிக்க இருவரின் படப்பிடிப்பும் சென்னையில் நடைபெற்று கொண்டிருந்ததாம். சோபன் பாபுவின் படப்பிடிப்பு பக்கத்துல தான் ஜெயலலிதாவின் படப்பிடிப்பும் நடந்ததாம். அவரை போய் பார்த்துவிட்டு வரலாம் சொல்லி சோபன் பாபு ஜெயலலிதா இருந்த படப்பிடிப்பிற்கு சென்றாராம். ஆனா அந்த சமயத்துல ஜெயலலிதா மேக்கப் போடுவதற்காக சென்றுவிட அவருடைய அம்மா சந்தியா தான் அங்கு அமர்ந்திருந்தாங்களாம். சந்தியாவை பார்த்ததும் சோபன் பாபுவிற்கு கழுத்து நிறுத்து கொன்று விடலாம் போல இருந்ததாம். இதையும் வெளிப்படையாக சோபன் பாபு அவருடைய கட்டுரையில் எழுதியிருக்காரு. அதன் பிறகு சந்தியா இறந்துவிட எழுபதுக்கு பிறகு ஜெயலலிதா அவருடைய தனி ஆர்வத்துல படங்கள்ல நடிக்க தொடங்கினாங்க. அந்த சமயத்துல தான் சோபன் பாபுடன் நடிக்கும் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இருவரும் அறிமுகமும் ஆனாங்களாம். ஆனால் சோபன் பாபுவை பார்த்த உடனே ஜெயலலிதாவிற்கு மிகவும் பிடித்து போய்விட்டதாகவும், ஏன்னா இயல்பாகவே சோபன் பாபு நகைச்சுவையாக பேசுவதில் வல்லவராம். தன் அம்மா இருந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருந்த சோகத்திலிருந்து வெளிவரத்துக்கு சோபன் பாபுவோட பேச்சும் அக்கறையும் ஆறுதலாக தேவைப்பட்டிருக்கு ஜெயலலிதாக்கு. இருவரும் நெருக்கமாக பழக ஆரம்பித்தாங்களாம். இவர்களை பற்றிய பல கிசுகிசுக்கள் அன்றைய நாளிதழ்களிலும் பத்திரிகைகளிலும் வெளிவந்து கொண்டுதான் இருந்ததாம். அப்போது மும்பை வார பத்திரிகை ஒன்று இவர்களை பற்றி ஒரு கிசுகிசுவை எழுதியிருந்ததாம். அதற்கு ஜெயலலிதா தன் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினாங்களாம். அதுல ஆமா நாங்க ரெண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்னு சொல்லி வெளிப்படையாக எழுதியிருக்காங்க. இதன் எதிரொலியாக தமிழ்நாட்டிலும் இதை பற்றி பல கிசுகிசுக்கள் வந்து கொண்டிருக்க ஒரு பத்திரிகை இவரை பேட்டி காண வந்திருக்கு. அப்போது நீங்க ஏன் சோபன் பாபுவை திருமணம் செய்யக்கூடாதுன்னு கேட்டாங்களாம். அதற்கு ஜெயலலிதா, சோபன் பாபு ஏற்கனவே திருமணமானவர், எங்களோட திருமணம் அவருடைய குடும்பத்தை மிகவும் பாதிக்கும், அதனால் தான் நாங்கள் இருவரும் ஒன்றாக திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி பேட்டியில சொல்லியிருக்காங்க. இப்படியே போய் கொண்டிருக்க எண்பதுக்கு பிறகு இவர்கள் இருவரும் பிரிந்துறாங்க. அதற்கு முறையான காரணம் என்று எதுவுமே பெருசா தெரியல. அந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பத்திரிகையாளர் வந்து சோமுவே கன்ஃபியூஸ் ஆயிட்டாராம். அதாவது ராமன் பரசுராமன் என்ற ஒரு படம் சிவகுமார் நடிப்பில் தமிழில் தயாராகி கொண்டிருந்தாம். அதே நேரத்தில் தெலுங்கிலும் அந்த படம் சோபன் பாபு நடிப்பில் தயாரிப்பு பண்ணியிருந்தாங்களாம். தெலுங்குல அந்த படத்தின் ஒரு சண்டை காட்சிக்காக ஜப்பானில் படப்பிடிப்பை நடத்தி கொண்டிருந்தாங்களாம். அந்த காட்சி நன்றாகவே வரவே அதை ஜெயம் ரவியின் அப்பாவான எடிட்டர் மோகனை வைத்து எடிட் பண்ண சொன்னாங்களாம். அவரும் அந்த காட்சிகளை அழகாக எடிட் செய்திருந்தாராம். இதை சிவகுமார் பார்த்துவிட்டு இந்த காட்சிகளை எம்ஜிஆர் பார்க்க வேண்டும் சொல்லி ஆசைப்பட்டாராம். அதெல்லாம் தாண்டி ஏவிஎம் ஸ்டுடியோவிற்கு வர வைத்து அந்த காட்சியை போட்டு காட்டியதற்காக சோமு வந்து சொல்லியிருக்காரு. இதற்கிடையில் அந்த காட்சியை பார்ப்பதற்கு எம்ஜிஆர் ஸ்டுடியோவிற்குள் நுழையும் போது உள்ளே இருந்து சோபன் பாபு வெளியே வர உடனே எம்ஜிஆரின் காலில் விழுந்து, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நான் குறுக்கிட மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அனைவரும் முன்னாடியும் சொல்லிவிட்டு சென்றாராம். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் ஜெயலலிதாவும் சோபன் பாபுவும் பிரிஞ்சுட்டாங்களாம். இதை பற்றி டிவி சோமு வந்து பார்த்தீங்கன்னா கூறிய போது சில சந்தேகங்களை முன்வைச்சாராம். அதாவது திடீரென்று குறுக்கே வரமாட்டேன் என்று சொல்லி காலில் விடுகிறார் என்றால் அப்போ இதற்கு முன் ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி நாம் நினைக்கணும். எம்ஜிஆர் தரப்பிலிருந்து ஏதாவது ஒரு அழுத்தம் சோபன் பாபுவிற்கு சென்றிருக்கணும்னு சொல்லி சோமு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய நடிகர் அனைவர் முன்னாடியும் எம்ஜிஆர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவர் ரகசியமாக செஞ்சிருக்கலாம். ஆனால் ஜெயலலிதா சோபன் பாபுவின் விஷயம் உலகம் அறிந்துவிட்டது. அதனால் இவர் கேட்கும் மன்னிப்பும் உலகம் அறிய வேண்டும் சொல்லி எம்ஜிஆர் நினைச்சிருக்கலாமாம். அதன் காரணமாக எம்ஜிஆரின் ஏற்பாட்டிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் சொல்லி சோமு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வேற லெவலில் ரீச் ஆச்சு. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.